வணக்கம். இந்த மக்களின் வேண்டுகோளுக்கு இணங்கவும் எமது கட்சி காரியாலயத்துக்கு இது சம்பந்தமான எழுத்து மூல தகவல்கள் வந்ததன் நிமித்தமாக இந்த இடத்தை வந்து நாங்கள் இன்றைய தினம் பார்த்திருந்தோம். இது முன்னே அரசாங்கங்களால் 20 கோடி பெறுமதியான காசுக்கு இந்த இடத்தில் பொருளாதார மத்திய நிலையம் ஒன்றை அமைத்திருக்கின்றனர். இந்த இடத்தில் பலர் கூறுகின்றனர், இடத்தெரிவு சாதாரணமாக இடத்தெரிவுகளை பார்த்து செய்திருக்க வேண்டிய விஷயம். இடத்தெரிவுகள் பிழைத்ததன் காரணமாக வியாபாரிகளும் இந்த சந்தை எடுத்தவர்களும் வந்து சந்தையை போடுவதற்கு பின்னிக்கின்றனர். ஆனால் இதை கட்டும்போதே முன்னைய அரசாங்கங்கள் இதற்கான முன்னாயத்த பணிகளை எவ்வாறு வியாபார நிலையத்தை உருவாக்குவோம், எவ்வாறான கட்டமைப்பை உருவாக்கப் போகிறோம் ஒரு வலைப்பின்னலின் நிமித்தமாகத்தான் கட்டப்பட்டிருக்க வேண்டும். அதை அவ்வாறு நடவடிக்கை எடுத்திருந்தார்களோ தெரியவில்லை. எதிர்வரும் காலத்தில் இதற்கான எமது அரசாங்கத்தில் இதை எவ்வாறு இயக்குவது, அதற்கான மூலாபாயத்தை எவ்வாறு கையாளுவது என்று எதிர்வரும் காலத்தில் சிந்தித்து இந்த இடத்திற்கேற்ற ஒரு தொழில்துறையை உருவாக்குவதற்கும் இந்த இடத்திற்கு ஏற்ற ஒரு வியாபார நிலையத்தை உருவாக்குவதற்கு கண்டிப்பாக தீர்மானித்துள்ளோம். இதற்கு 2022ஆம் ஆண்டு திறப்பு விழா செய்து இன்று பத்தை காடுகளாக இருக்கிறது. இது யாருடைய பணம்? மக்களுடைய பணம், மக்களுடைய வரிப்பணம், மக்களுடைய வரிப்பணத்தின் நிமித்தமாக கட்டப்பட்டது. அவர்களுடைய இரத்தம், இந்த விவசாயிகள், இந்த இடத்தின் விவசாயிகளுடைய இந்த மக்களுடைய வரிப்பணத்தில் கட்டப்பட்ட இரத்தத்தில் கட்டப்பட்ட பணம் தான் இன்று வீண் விரயமாக்கப்பட்டு எவரும் கண்டும் காணாத மாதிரி இருக்கின்றனர். இதுவரை முன்னே அரசாங்கங்கள் இன்னத்துக்கு கட்டுகின்றார்கள் என்று சிந்திக்க வேண்டியதாக இருக்கிறது. மக்களும் கேள்வி எழுப்புகின்றார்கள், இது ஊழல் நிமித்தமாக கட்டப்பட்டதா அல்லது அவர்களின் பணத்தை உழைப்பதற்கு ஒரு ப்ரொஜெக்டிலையும் போட்டு மக்களுக்கு நியாயமான சந்தர்ப்பத்தையும் வியாபாரத்தையும் ஏற்படுத்துவதற்கு கட்டப்பட்ட நிலையம் மாதிரி இல்லை. ஒரு ப்ரொஜெக்ட் செய்து ஊழலை செய்யும் நோக்கத்துடன் கட்டப்பட்டிருக்க வேண்டும் என்று நாங்கள் நினைக்கின்றோம். எதிர்வரும் காலத்தில் இந்த இடத்திற்கேற்ற ஒரு வியாபார நிலையத்தை, பொருளாதார நிலையத்தை அமைப்பதற்கு நாங்கள் தீர்மானித்துள்ளோம். எதிர்வரும் காலத்தில் அவ்வாறான வியாபார நிலையத்தை திறப்பதற்கு நாங்கள் எமது அரசாங்கத்திற்கு அழுத்தம் பிரயோகித்து எம்மால் என்றதும் மக்களுடைய அறிவுரைகளையும் கேட்டு கண்டிப்பாக செய்வோம். ஆனால் பல விவசாயிகள் கூறுகிறார்கள், இந்த இடத்தில் விவசாய மரக்கறிகளை கொண்டு போது காய போடுவதா என்று, கருவாடு காய போடுவதா அல்லது இதன்று. ஏனென்றால் அவ்வாறான வெப்பநிலை கூடிய இடம். அதன் காரணமாக அதற்கேற்ற மாதிரி எதிர்வரும் காலத்தில் இந்த இடத்தை வியாபார நிலையமை அமைப்பதற்கு நாங்கள் திரசங்கம் பூண்டுள்ளோம். அதற்கான அறிவுரைகளையும் மக்களின் அறிவுரைகளையும் பெற்று இந்த அரசாங்கத்துக்கு தெரிவிப்போம். அதன் நிமித்தம் எதிர்வரும் காலத்தில் இந்த வியாபார நிலையத்தை இயக்குவதற்கு தீர்மானித்துள்ளோம்.